மழை பெஞ்சாலும் நாங்கள் வந்து தான் ஆகணும். எங்கள் தலையெழுத்து இதுதான் வியாபாரம் எங்களுக்கு.
அது வேற ஒருத்தரோட ஓடி போயிடுச்சு, 3 பிள்ளைங்களை பற்றி. அதனால தான் நான் வந்து வேண்டான்னு வீட்டை விட்டே வெளியே வந்துட்டேன்.
எப்படி சவாரி இப்போ இதில் வந்து ஒரு 2-3 நடை கிடைக்கும். இந்த 3 நடைக்கு என்ன ஒரு 700 ரூபா.
500 ரூபா சம்பாதிக்கணும்னா எவ்வளோ நேரம் ஆகுது?
இந்த 500 ரூபா சம்பாதிக்கணும்னா இப்போ மணி என்ன மணி ஒரு 10 மணிலேருந்து விடிய கிளம்புற ஒரு 5 மணி.
மூட்டை இறக்கி போட்டோம்னா 20 ரூபா.
அண்ணா, இங்கே என்ன வேலை செய்கிறீங்கண்ணா நீங்கள்?
நாங்கள் கோயம்பேட்டில் மூட்டை தூக்குறோம்.
அண்டா காக்கசம் அபு காக்கசம்னா எதுவும் நடந்துறாது. இறங்கி வேலை செய்யணும். அது விருப்பத்தோட செஞ்சோம்னு வை, ராக்கெட் விடுறது.
என்ன வேலை செய்றீங்க இங்க?
கருவேப்பிலை தான் விற்கிறோம்.
எவ்வளோ எத்தனை வருஷமா நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
15 வருஷமா இருக்கேன்.
அப்படியா?
ம்.
வருமானம் எப்படி வருது உங்களுக்கு?
ஒரு 500 600 ரூவா கிடைக்கும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும். கிலோ கணக்கு தான் எங்களுக்கும் தராங்க. ஒரு நாளைக்கு கிடைக்கும், ஒரு நாளைக்கு கிடைக்காத கூட போயிடும்.
பசங்க எதுவும் பார்க்கலையா ஐயா உங்களை?
ஒரே ஒரு பையன் துபாயில் இருக்கான்.
சரிங்க ஐயா.
அவன் வந்து அப்பப்போ ஹெல்ப் பண்ணுவான்.
துபாயில் இருக்காருன்றார், அப்பயா நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படணும் அவர் பார்த்துக்கலையா?
அவன் வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ண மாட்டான்.
சரி.
ஏதோ பேச்சுவார்த்தையோடு இருக்குது, அவ்வளோதான்.
உங்கள் மனைவி என்ன சொல்கிறாங்க ஐயா?
அது இதில் சொல்லலாமா?
ஆ, சொல்லலாம் ஐயா.
இல்லையா, அது வேற ஒருத்தரோட ஓடி போயிடுச்சு, 3 பிள்ளைங்களை பற்றி. அதனால தான் நான் வந்து வேண்டான்னு வீட்டை விட்டே வெளியே வந்துட்டேன்.
யார் ஐயா இருக்காங்க உங்களுக்கு?
எனக்கு இங்கே யாரும் கிடையாது, மார்க்கெட்டில் இருக்கவங்க தான் ஃப்ரெண்டு.
என்ன பண்ணுறீங்கண்ணா? என்ன வேலை செய்கிறீங்கண்ணா இங்கே?
சார், மார்க்கெட்டில் லோடு மேனாக இருக்கிறேன்.
ஓகே. லோடுன்னா எப்படிண்ணா மூட்டை தூக்குறீங்களா?
ஆமாம், மூட்டை வண்டி வரும், இறக்கலாம், திரும்பி வந்து வெளி மார்க்கெட்டுக்கும் லோடு ஏற்றுவோம்.
எத்தனை வருஷமாக செய்கிறீங்கண்ணா அந்த மூட்டை தூக்குற வேலை?
சார், நான் வந்து ஒரு 30 வருஷமாக இருக்கிறேன்.
30 வருஷம் இருக்கீங்களா? இப்போ இந்த மூட்டை தூக்குனா தான் உங்களுக்கு வருமானமா?
ஆமாம், மூட்டை தூக்குனா தான் சம்பளம்.
அண்ணா, என்ன பண்ணுறீங்கண்ணா? என்ன வேலை பண்ணுறீங்கண்ணா இங்கே?
நாங்கள் லோடு இறக்கிட்டோம், மூட்டை இறக்கிட்டு இருக்கோம்.
எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
நான் வந்து இந்த டர்னுக்கு வந்து ஒரு 10 வருஷமாக செஞ்சுட்டு இருக்கேன்.
எப்படிண்ணா உங்களுக்கு வருமானம் பத்துதா?
வருமானம் வந்து முன்னாடி கொரோனா டைம் வந்து வேலை கொஞ்சம் பரவாயில்ல. இந்த கொரோனா வந்ததுக்கப்புறம் எங்கள் வண்டி எல்லாம் வந்து கடை ஆளுங்க இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இறக்க ஆரம்பிச்சதால வந்து இப்போ முன்ன மாதிரி வேலை இல்லை எங்களுக்கு. முன்னாடி ஒரு 700 800 வரும், இப்போ வந்து 500 தான் வருது. 500 சாப்பாட்டுக்கு ஒன்றும் சரி, ரொம்ப பிரச்சனை இருக்குது. வீட்டுக்கும் அதையே மிச்சம் பண்ணி வீட்டுக்கும் கொடுக்கணும், வீட்டுக்கும் கொடுக்க முடியல, சரியாக கொடுக்க முடியல. அதுமாதிரி ரூம் எடுத்தால் நல்லா தூங்க முடியும். இங்கே வந்தால் கொசு கடி ரொம்ப இது, அதனால் வந்து சரியாக அந்த சிரமமாக இருக்குது ரொம்ப.
சிரமமாக இருக்கு. எத்தனை வருஷமா இது பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
ஒரு 8 வருஷமாக ஓட்டிட்டு இருக்கேன்.
எப்படி இருக்குண்ணா இந்த வேலை உங்களுக்கு?
ஓரளவுக்கு பரவாயில்ல.
வேலை பரவாயில்லையா? வருமானம் இல்லை எப்படி பரவாயில்லையா?
நேர்ந்தபடி.
இந்த 700 ரூபாய் வச்சு தான் நீங்கள் குடும்பத்தை பார்த்துட்டு
குடும்பத்தை பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
பசங்களை என்ன பண்ணுறாங்கண்ணா?
அவரும் இந்த மாதிரி தொழில் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
இது மாதிரி தான் பண்ணுறாங்க. படிக்க வைக்க முடியலையா பசங்களை?
படிக்க வச்சோம், அது ஒழுங்காக படிக்கல. 12வது படிச்சது ஒரு பையன், அது ஏமாற்றம் பண்ணிட்டு நின்று போச்சு.
உங்க ஃபேமிலிக்கு என்ன நீங்க சொல்ல விரும்புறீங்க?
எங்கள் இதே மாதிரி எங்கள் பையனும் யாரும் இந்த இடத்துக்கு வரக்கூடாது. இந்த கஷ்டம் எங்களாட போயிடணும்.
உங்க பசங்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
எங்கள் பசங்களுக்கு கஷ்டத்தை தான் சொல்லி வளர்ப்போம். நல்லா படிமா, எங்களை மாதிரி கஷ்டப்படக்கூடாது. இது படித்து உங்களால் முடிஞ்ச வரையும் ஒரு வேலைக்கு போங்க, கோயம்பேட்டுக்கு வரக்கூடாது.
பசங்களுக்கு என்னென்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
நான் வந்து பசங்களை கூப்பிட்டு சொல்லுவேன், இந்த மாதிரி வந்து நான் படிக்கலம்மா, படிக்கலப்பா, நான் அதனால் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு மூட்டை தூக்குறேன், நீங்கள் நல்லபடியாக படிக்கணும், நான் உங்களை படிக்க வைக்கிறேன், கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன், நல்லா படித்து.
இப்போ கஷ்டம் இப்போ பிள்ளைகளுக்கு வரக்கூடாது.
யாருக்கு உங்களுக்கு?